வணக்கம் மாணவர்களே, இந்த வீடியோ பதிவில் நாம் நாலடியார் அதோட ஒன்லைனர் பிடிஎஃபோட விலாவரி விளக்கம் பார்க்க போகிறோம். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்க்க போகிறோம். One-Liner பிடிஎஃப், One-Liner படித்தாலே வந்து இங்கே நாலடியார் முடிச்ச மாதிரி ஆகும். புக்கை போயிட்டு நீங்கள் அந்த பாடல் வரிகள் மட்டும் ரெஃபரன்ஸ் எடுத்துக்கிட்டால் போதும், மற்றது எல்லாமே இந்த பிடிஎஃப்பில் வந்து இருக்குது. நீங்கள் வந்து ஈஸியாக படித்து முடிச்சிடலாம். ஓகேவா? இப்போ இந்த நாலடியார் பற்றி பார்ப்போம். ஓகே, நாலடியார் போகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இதுக்கு முன்னாடி இந்த திருக்குறளில் இருக்க தொடர்பான 20 அதிகாரங்களையும் நம்ம வந்து எல்லாமே நடத்திட்டோம். அதுக்கான One-Liner பிடிஎஃப் நம்ம Telegram Channel வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம் திருக்குறளுக்கும். ஓகேவா? மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து Telegram Channel link கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். எல்லா அதிகாரத்தோட விலாவரி விளக்க வீடியோவும் நம்ம அப்லோட் பண்ணியிருப்போம். அதுக்கான One-Liner பிடிஎஃப் வந்து நம்ம வந்து கொடுத்துருப்போம். ஓகே, இப்போ இந்த நாலடியார், ஏற்கனவே நாலடியாரில் வந்து Book material என்னென்னலாம் இருக்குது, 2 பாடல் இருந்துச்சு. அந்த 2 பாடலையும் வந்து நம்ம நடத்திருக்கோம். அந்த வீடியோ பதிவு வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ இந்த நாலடியாரோட ஒன்லைனர் பற்றி பார்க்க போகிறோம். ஒன்லைனர்னால் என்ன சார் அப்படின்னா எனக்கு என்னன்னே தெரியல. ஒன்லைனர்னால் ஒன்றும் கிடையாது, ஒன் வேர்டு கொஸ்டின் தான். ஒரு வரி வினா. ஒரு வரி வினா என்ன சொல்லுவோம்? கொஸ்டின் கொடுத்துருப்பாங்க, அதுக்கு நம்ம ஆன்சர் சொல்லுவோம். ஒரு வரியில் ஆன்சர் பண்ணுறது அதான் ஒரு வரி வினா. இப்போ நாலடியார் எங்கே கவர் ஆகுது பாருங்களேன். 6ஆம் வகுப்பு பழைய புத்தகம் டேர்ம் 1 இயல் 2, அதில் வந்து நாலடியார்ன்ற ஒரு தலைப்பு இருக்குது. ஓகே, ரெண்டே ரெண்டு தான், ஓல்டு புக்கில் ஒன்று, நியூ புக்கில் ஒன்று. ஓகே, இப்போ அதோட ஃபஸ்ட்டு கொஸ்டின் பார்ப்போம். நாலடியார் எந்த நூல்களுள் ஒன்றுனா 17 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. நாலடியார் எத்தனை பாடல்களை கொண்டதுன்னா 400 பாடல்களை கொண்டது. நோட் பண்ணிக்கோங்க, 400 பாடல்களை கொண்டது. நாலடியாரின் சிறப்பு பெயர் 2 சிறப்பு பெயருக்கு நாலடி 400, வேளாண் வேதம். ஓகே, இப்போ ஃபோர்த்து கொஸ்டின் பாருங்கள். சங்க நூல்கள் எனப்படுபவை. சங்க நூல்கள்னு எதை சொல்லுவாங்கன்னா 8 தொகையும் 10 பாட்டும், இது வந்து 17 மேல்கணக்கு நூல்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஓகே, சங்க காலத்திற்கு பின் தோன்றிய நூல்களின் தொகுப்பு, அதுக்கு பேர் சங்க காலத்திற்கு பின் தோன்றிய நூல்களின் தொகுப்பின் பேர் என்னன்னா 17 கீழ்கணக்கு நூல்கள். 17 என்றால் என்ன? 17னா 18 அப்படின்னு பொருள். ஓகே, இப்போ செவன்த்து கொஸ்டின் பாருங்கள். நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியராயினும் ஈக்கால் துணையும் உதவாதார் நட்பெண்ணாம். இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் மற்றும் ஆசிரியரின் பெயர். இந்த பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் ஒன்றும் இல்லை, நாலடியாறு. அதனை இயற்றியவர்கள் சமண முனிவர்கள். ஓகே, 17 கீழ்கணக்கு நூல்களுள் பெரும்பாலானவை டேஷ் சார்ந்தவைனா அறம் சார்ந்தவை. 17 கீழ்கணக்கு நூல்களில் பெரும்பாலான நூல்கள் வந்து எதனை சார்ந்தது இருக்கும்னா வந்து அறத்தை சார்ந்து இருக்கும். அவ்வளோதான். ஓகே, இப்போ அடுத்து நெக்ஸ்ட்டு கவர் ஆகக்கூடிய, நெக்ஸ்ட்டு புக்கில் கவர் ஆகக்கூடிய நாலடியார் பற்றின கவர் ஆகக்கூடிய சிலபஸ் என்னென்னா 7ஆம் வகுப்பு புதிய புத்தகத்தில் டேர்ம் 2 இயல் 2 அழியா செல்வத்தில் வந்து நாலடியார் வந்து கவர் ஆகுது. ஓகே, இப்போ அதை ரீட் பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஸ்டின், வைப்புலி கோட்படா வாய்த்துயிர் கேடில்லை என்ற வரிகள் ஆசிரியர், வரிகள் இடம்பெற்ற நூல் மற்றும் ஆசிரியர். வைப்புலி கோட்படா இப்படி வந்துட்டாலே நாலடியார் அப்படின்னு மைண்டில் வச்சுக்கோங்க. யார் பாருங்கள், சமண முனிவர். நூல் வந்து நாலடியார், இயற்றியவர் வந்து சமண முனிவர்கள்.
என் நூல் வந்து நாலடியார். ஓகே, இப்போ செகண்ட் கொஸ்டின் பாருங்கள். தம் குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் எது என சமண முனிவர் எதனை கூறுகிறார்னா கல்வி. நம்முடைய குழந்தைகளுக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் வந்து கல்வி அப்படின்னு வந்து சமண முனிவர் கூறுகிறார். டேஸ் சமண முனிவர் பலரால் எழுதப்பட்ட நூல்னா நாலடியார் வந்து சமண முனிவர்கள் பலரால் எழுதப்பட்ட நூல். நாலடியார் 17 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று. கரெக்டு தான். நெக்ஸ்ட்டு நாலடியாரோட வேறு பெயர் முன்னாடியே பார்த்தோம், நாலடி 400 மற்றும் வேளாண் வேதம். நாலடியார் எத்தனை பால் பகுப்புகள் கொண்டுள்ளது? திருக்குறளை போலவே அறம் பொருள் இன்பம் என 3 பால் பகுப்புகள் கொண்டுள்ளது. ஓகே, நாலும் இரண்டும் சொல்லுக்குறுதி என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் யாவேனா இது திருக்குறள். சாரிங்க, மிஸ்டேக்கில் இருக்குது. திருக்குறள் மற்றும் நாலடியார். 4னா இங்கே நாலடியார், 2னா இங்கே திருக்குறளை வந்து குறிக்குது. 2 அடி குறள் வந்து 2 அடி தானே. அப்போ 4னா நாலடியார், 2னா திருக்குறள். அப்போ இங்கே என்னென்ன வரிகள் இடம்பெற்றுள்ள நூல்கள் யாவை, இவங்களோட நூல்கள் யாவைன்னு கேட்டிருக்காங்களா? அப்போ திருக்குறள் மற்றும் நாலடியார். இதில் 4 வந்து நாலடியாரை குறிக்குது, 2 வந்து திருக்குறளை குறிக்குது. ஓகே, இப்போ எயித்து கொஸ்டின் பாருங்கள். வெள்ளத்தால் அழியாது, வெந்தனலால் வேகாது, வேந்தராலும் கொல்லத்தான் முடியாது, கொடுத்தாலும் நிறைவன்றி குறையாராது என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல். இது வந்து தனிப்பாடல் திரட்டு. இது வந்து ஒரு தனிப்பாடல் திரட்டு. இங்கே ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக இருக்குது, இரட்டுன்னு போட்டிருக்கேன். தனிப்பாடல் திரட்டு அப்படின்னு வரும். ஓகே, இப்போ பார்த்துக்கோங்க. இந்த One-Liner பிடிஎஃப்ல இருக்க எல்லாத்தையுமே படிச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது நான் சொல்கிறதெல்லாம், புரியுதுங்களா? உங்களுக்கு வந்து இந்த One-Liner பிடிஎஃப்பை நீங்கள் ஃபுல்லாக படிச்சுட்டு ஒரு 10 தடவை ரிவைஸ் பண்ணிட்டீங்க, நாலடியாரில் வந்து என்ன கொஷின் கேட்டாலும் நம்ம சொல்ல முடியும். புக்கை வந்து இந்த வரி, அதோட பாடல் வரியை மட்டும் ரெஃபரன்ஸ் பண்ணிக்கணும். புக்கில் இருக்க பாடல் வரியை மட்டும் நம்ம ரெஃபரன்ஸ் பண்ணிக்கணும், அவ்வளோதான். வேறு எதுவும் தேவையில்ல. இந்த One-Liner பிடிஎஃப் படித்தா மட்டும் போதும். ஓகே, இப்போ புக் பேக் கொஸ்டின்ஸ்லாம் பாருங்கள். ஒருவர் தம் குழந்தைக்கு சேர்த்து வைக்க வேண்டிய செல்வம் கல்வி. கல்வியைப் போல் டேஷ் செல்வம் வேறில்லைன்னா கேடில்லாத செல்வம் வேறில்லை. இந்த இதுலேயே நான் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வந்து ஆட் பண்ணியிருப்பேன். நாலடியார் என்னது இதுக்கு முன்னாடிலாம் ப்ரீவியஸ் இயரில் எப்படி எப்படிலாம் கேட்டிருக்காங்க அப்படின்னு. குட்டி திருக்குறள் என அழைக்கப்படும் நூல். குட்டி திருக்குறள் என அழைக்கப்படும் நூல் வந்து நாலடியார். நாலடியாரின் பா வகைனா வெண்பா. ஓகே, 17 கீழ்கணக்கு நூல்களுள் உள்ள ஒரே தொகை நூல். ஒரே தொகை நூல் நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரே தொகை நூல் வந்து 17 கீழ்கணக்கு நூல்களில் உள்ள ஒரே தொகை நூல் வந்து எதுனா நாலடியார் தான் ஒரே தொகை நூலா. ஓகே, இப்போ ஃபிஃப்த்து பாருங்கள், நம்பர்லாம் மாறி மாறி இருக்குது, சாரி. நாலடியாரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் நோட் பண்ணுங்க. நாலடியாரை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஜி.யு. போப். நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி என்ற தொடரில் இடம்பெற்றுள்ள நூல்கள் 4 வந்து நாலடியார், 2 வந்து திருக்குறள். நாலடியார் மற்றும் திருக்குறள். ஓகே, இப்போ செவன்த்து குறள். நாலடியார் மொத்த அதிகாரங்களின் எண்ணிக்கை பார்த்தோம்னா 40. நாலடியாரின் மொத்த அதிகாரங்களின் எண்ணிக்கை 40. நாலடியார் மொத்தம் எத்தனை பால் கொண்டதுன்னா திருக்குறளை போலவே அறம், பொருள், இன்பம் என 3 பால்களை கொண்டது. நாலடியார் அறநூலை தொகுத்தவர் யாரும் பாருங்க. நாலடியார் அறநூலை தொகுத்தவர்னா பதுமனார். பதுமனார். கல்விக்கு அழகே அழகு, கல்விக்கு அழகே அழகு என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து நாலடியார். நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கல்விக்கு அழகே அழகு என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து நாலடியார். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க. கல்வி கரையில் கற்பவர் நான் சில என வரிகள் இடம்பெற்றுள்ள நூலும் இந்த வரிகள் இடம்பெற்றுள்ள நூலும் நாலடியார். இந்த பாடல் வரி கொடுத்து கொஸ்டின் கேட்கறலாம் ரொம்ப ரொம்ப கண்டிப்பாக கேட்பாங்க. இந்த பாடல் வரி கொடுத்து எந்த நூல், ஆசிரியர் யார், அந்த மாதிரி கேட்பாங்க. அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த One-Liner வந்து ஃபுல்லாக படிச்சுக்கோங்க, எதுவுமே ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. நாலடியார் வந்து எப்படி கொஸ்டின் கேட்டாலும் நம்ம வந்து மார்க் வாங்கிடுறோம். ஓகே, நாலடியாரில் வரும் காமத்துப்பால் எத்தனை இயல் கொண்டது? நாலடியாரில் வரும் காமத்துப்பால் வந்து எத்தனை இயல்கள் கொண்டதுன்னா 3 இயல்கள் கொண்டது. ஓகே, இப்போ 13th குறள் பாருங்க, 13th question பாருங்கள். பழகு தமிழ் சொல்லொருமை நாள் இரண்டில் என்னும் தொடரில் நாள் என்பது எந்த நூலை குறிக்கிறது? நாள் என்பது எந்த நூலை குறிக்கிறது என்று கேட்டாலே நீங்கள் கண்ணை மூடிட்டு நாலடியார் அப்படின்னு வந்து போட்டுறணும். ஓகே, இப்போ 14 பார்ப்போம். உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்க. நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியர் ஆயினும். இந்த நாய்க்கால் சிறுவிரல் போல் நன்கணியர் ஆயினும் உணர்த்துவது என்னன்னா உதவ மாட்டார், உதவ மாட்டார். ஓகே, 15th பாருங்க. அகடுற யார் மாட்டும் நில்லாது செல்வம் இவ்வடி இடம் பெறும் நூல். அகடுற யார் மாட்டும் அகடுற யார் மாட்டும் நில்லாது செல்வம் இந்த அடி இடம்பெறும் நூல் அப்படின்றது நாலடியார். இதுவும் நாலடியார். ஓகே ஓகே மாணவர்களே, இந்த வீடியோ பதிவில் நாம் நாலடியாரோட One-Liner PDF நாம் மேக் பண்ண One-Liner பிடிஎஃப்ல இருக்க எல்லா கொஷினையும் வந்து பார்த்துட்டோம். அதுக்கான ஆன்சரும் நான் வந்து காமிச்சிட்டேன். இந்த பிடிஎஃப் நீங்கள் வந்து யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Telegram Channel வந்து போஸ்ட் பண்ணியிருப்போம். Telegram Channel link வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இந்த நாலடியார் பார்த்தீங்கன்னா Book material வீடியோவும் நான் போட்டிருக்கேன், அதோட லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இந்த 20 அதிகாரங்கள் நடத்தின வீடியோ வந்து கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் அதையும் செக் பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து நம்ம நான்மணிக்கடியை வந்து நடத்த போகிறோம் அடுத்த வீடியோ பதிவில். மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.